S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான செவலை வெள்ளையில் அழகான ஒரு ஜெர்சி கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டின் உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த கிடாரியோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. ரொம்ப ஒரு ரேரான கலரு, அற்புதமான கலரில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ரெண்டே பல் தாராளமாக பத்து ஈத்துக்கு மாடாகும். சரியான முறையில் நாம் பக்குவம் பண்ணால் கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு ஈத்து நல்லா வச்சு பக்குவம் பண்ணிக்கலாங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு தாராளமாக மாடாகுங்க. மாட்டோட சினைத்தன்மை பொறுத்தளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. கண்டிப்பாக மாடு கண்ணுன்னா ஒரு பத்து நாட்கள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மாடு எந்த அளவுக்கு நல்ல நைஸில் இருக்குது பாருங்கள். நல்ல முகலட்சணம், குட்டை மூஞ்சி, குழிநெத்தி, குறுங்கொம்பு, நல்ல அருமையான மாடாக இருக்குது. நல்ல குறுங்கால்லையும் மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல உடல் அமைப்பில் கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்தளவில் ஒரு நாளைக்கு தலைச்சண்டையே பதிமூணுலேருந்து பதினான்கு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கறவை திறன் அடுத்தடுத்து ஈத்துக்கு மாறுபடும். மாடு வந்து ரெண்டு பல்லில் இருக்குது. கண்டிப்பாக நாலு பல் ஆறு பல்லில் கண்டிப்பாக ஈத்தும் மாறுபடும். மாடு நல்ல உடல் அமைப்புக்கும் தேர்த்திக்கலாம். நம்ம விலையும் நல்ல கூடுதலான விலைக்கு வந்து மாட்டை விற்றுக்கலாங்க. அருமையான உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சேலத்துலேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. எந்த மூலையில் கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்குச்சம் எல்லாம் மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட் நல்லா தாங்குன்றாங்க. மாடு அழகுக்கே தாராளமாக வாங்கலாங்க. நல்லா முகரெல்லாம் போட்டு நல்லா மெருகேற்றி பக்காவாக வச்சுருக்காங்க மாட்டை. கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து நாள் டைம் எடுக்கும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் கொடுக்கும். மாட்டோட காம்புலாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸில் நாலு காம்புக்கான இடைவெளி நல்லாவே இருக்குங்க. முகலட்சணமும் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா அளவான உயரத்தில் அழகான கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட மடி அமைப்பு எப்படி தடவி கொடுக்குறாங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தடவுங்களேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சாதுவாக நிற்குதுங்க. கண்டிப்பாக நம்மள்கிட்ட வந்தாலும் இந்த மாடு இப்படி தான் இருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. இவங்கள்ட்டே வண்டிலாம் இருக்குது. வண்டி வாடகை நீங்கள் தனியாக கொடுத்துட்டிங்கன்னா மாட்டை சேஃபாக கொண்டு வந்து வீட்டில் சேர்த்துட்டு பேமெண்ட் வாங்கிக்குவாங்க. நீங்கள் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணுறதாலும் தான் சரி, ஃபுல் பேமெண்ட் செட்டில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நான் நேரில் வந்து பார்த்தே மாட்டை எடுத்துக்கிறதுனாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டு பல் தலையீத்து சுழி சுத்தமான கிடாரி, தலைச்சனுக்கே பதிமூணுலேருந்து பதினாலு லிட்டர் கறவை கொடுக்கும். பத்து வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.